எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முலாம்பழ ஜூஸுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு ஏற்ற அருமையான ஜூஸ். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்களா? முலாம்பழம் ஒன்று பெருசாக எடுத்துருக்குறாங்க. அது போக பால் இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கோம். அது போக முந்திரி ஒரு பத்து முந்திரி, பத்து திராட்சை எடுத்துருக்குறோங்க. இப்போ வந்துங்க முலாம்பழத்தை சீவி ஜூஸ் எடுக்கலாங்க. இப்போ முலாம்பழ தோலெல்லாம் எடுத்துக்கலாங்க. தோலெல்லாம் எடுத்துட்டுங்க நல்லா நீட்டாக போட்டால் தான் நல்லா இருக்குங்க. வெயிலுக்கு வந்துங்க இதமாக ஜூஸ் போடுறது தானுங்க ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒவ்வொரு ஜூஸாக நம்ம வந்து வீடியோவில் காட்டிக்கலாங்க. இப்போ வந்து முலாம்பழ ஜூஸ் போடுறோம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. தோல் ஃபுல்லாக எடுத்துட வேணுங்க. இப்போ வந்துங்க நல்ல நல்ல பழங்களாக கிடக்குது. நாம் இந்த வெய்ய காலத்தில் வந்துங்க ஜூஸுக்கு வந்து நல்லா வாங்கி ரொம்ப ஜூஸாக பயன்படுத்திக்கலாங்க. கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கோம். அதுக்கு ஜூஸுக்கு இது போட்டால் தாங்க நல்லாயிருக்கு. ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறோமுங்க. ஒரு கிலோ பழத்துக்கு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கோம். இப்போ வந்து முந்திரி ஒரு பத்துங்க, திராட்சை ஒரு பத்துங்க. இது வந்துங்க தனிப்பட்ட முறையில் வந்துங்க குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. நாம் முந்திரி திராட்சை தனிப்பட்ட முறையில் கொடுத்தா. அதனால இப்போ வந்துங்க ஜூஸ்குள்ளே சேர்த்திக்கலாம். இது வந்துங்க தேன் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தேன் ஊற்றி குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, உடம்புக்கும் நல்லது. இதில் பால் பால் ஊற்றிக்கலாங்க. பால் எடுத்து வச்சுருக்கோம், பால் எடுத்து ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப நல்லா கூலாக ஆயிடுச்சு. நம்ம இதை டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. இப்படி அருமையாக தண்ணியாட்டக்கூடாதுங்க, இந்த மாதிரி ஒரு திக்னஸாக இருக்க வேணும். இப்போ ஜூஸ் வந்துங்க ரெடி ஆயிருச்சு. அருமையான ஜூஸ். இப்படி திக்னஸாக போட்டு போட்டுருங்க. இப்போ வந்துங்க இதெல்லாம் போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெய்ய காலத்துக்கு வந்துங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி தினமும் ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்க வேணுங்க. இப்போ வந்துங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.